Hello friends, welcome to amazing voice over. இன்றைக்கி நம்ம ஒரு கே ட்ராமாவை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆக்ஷன் அண்ட் காமெடி ஃபிலிமாக இருக்க போகுது. எடுத்தோடனே நமக்கு ஒரு பையனை காமிக்கிறாங்க. இந்த பையன் தான் நம்ம படத்தோட ஹீரோ லீ. இவர் தான் இந்த படத்தில் என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கொண்டு வர போகிறாருன்னு நம்ம பார்க்க போகிறோம். இவர் ஒரு கார்டனில் பார்க்கில் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்காரு. அங்கே நிறைய பேர் அவரை வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மூணு பாட்டியுமே அவரை தான் வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக பண்ணுற மேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்ஸ் அப்லாம் கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோக்கு அப்படியே ஒரு அப்படி என்ன சொல்கிறது, ஒரு ஜாலியாகிடுச்சு. அங்கே இன்னொரு பாட்டி வத்தெல்லாம் காய வச்சுருக்காங்க. அவங்களும் நம்ம ஹீரோவை தான் பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரி அந்த கார்டனில் வந்து பா அவர் வந்து எக்ஸசைஸ்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்காரு. அப்போ ஒரு செட் ஆஃப் சில்ட்ரன்ஸ் அந்த இடத்துக்கு வராங்க. அவங்க அங்கே வந்துட்டு, ஏய் அவன் தான் க கிளைம்பர் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் சொல்கிறான். கிளைம்பர் மேனா அப்படின்னா யார்? இல்லை, ஊரில் எல்லாரும் அவர் அப்படி தான் சொல்லுவாங்க, அவருக்கு ரொம்ப ஃபேமஸ், இவரோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட கிளைம்பிங் பண்ணும்போது இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து ஒரு க்ரேஸி மேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். இவன் ரொம்ப ஜீனியஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, ஏன்னா ஆனால் இவர் இப்போ என்னோட நெய்பர்ஹுட் ஃபூல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் சொல்கிறான். வாடா போய் அவர்கிட்ட பேசலான்னு அவங்க கூப்பிடும்போது நோன்னு சொல்லிடுறான். உடனே நம்ம ஹீரோ லீ என்ன பண்ணுறாரு, ஜிஹோ வா இங்கே, ஏன் ஸ்கூலுக்கெலாம் போகலையா, இன்றைக்கி லீவ் போட்டுட்டியா, லீவ் போட்டுட்டு இங்கே வந்து என்ன பண்ணிகிட்ருக்க உன் ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னு கேட்குறாரு. நீங்களாம் அவன் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கேட்டோன்னே நம்ம ஃப்ரெண்ட்ஸும் அவர் தலைங்கீழ நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவனும் தலைங்கீழ அவரை குனிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதுவும் ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி தரவான்னு கேட்டோன்னே ஒவ்வொருத்தன் எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்கிறான். பட் நம்ம ஜிஹோ என்ன சொல்கிறான், அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிஹோ அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். ஏன்னா நம்ம ஜிஹோவுக்கு நம்ம லீயை பார்த்தோன்னா என்னமோ பிடிக்கல, ஏன்னு தெரியல. அது உங்கள் கிளைம்பர் மேன் தானே, ஏன் அவர்கிட்ட நீ இப்படி பேச மாட்ற, ஒரு அவர் பிடிக்காதா, உனக்கு அவரை தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் நம்ம ஹீரோ. ஹீரோ என்ன நினைக்கிறாரு, ரொம்ப ஷையாக ஏன் ஃபீல் பண்ணுறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு ஃபோனில் மெசேஜ் வருது. அதை எடுத்து அவர் பார்த்துட்ருக்காரு. ஒரே ஷாக் நம்ம ஹீரோவுக்கு. என்னென்னா இப்போயும் நம்ம ஹீரோவுக்கு வேலை கிடைக்கல. ஸோ அதனால் மனசு உடஞ்சி போன நம்ம ஹீரோ போ பார்ட்டி பண்ண போகிறாரு. என்ன பார்ட்டி? Drinks party. அவர் ஃப்ரெண்டோட போய் தண்ணி அடிச்சிட்ருக்காரு. அவர் ஃப்ரெண்டும் என் முன்னாடி நீ இப்படி உட்காந்துருக்க, வேலையும் இல்லை நமக்கு, என்னடா பண்ணுறது, இதுதாண்டா நம்மளோட பிரச்சனை. குழந்தையா இருக்கும்போது நம்ம நிறையா கனவு கண்டிருப்போம், ஆனால் இப்போ பாரு அதெல்லாமே கனவு கனவாக தான் போயிடுச்சு. ச்சே, சின்ன பிள்ளையாவே இருந்திருந்தால் அந்த கனவெல்லாம் நம்ம காண்டுகிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கனவுங்கிறது பழசாயிடுச்சு. நம்மெல்லாம் இப்போ ஒரு குப்பை தொட்டியில் தூக்கி போடுற பொருள் மாதிரி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நம்ம அடுத்த வேலை என்ன இருக்குன்னு நம்ம அதை பார்க்கணும், ஏன்டா இப்படி நான்சென்ஸாக ஏதாவது பேசிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினச்சிட்டு, அதுக்குள்ளே உன் கரிக்குலம் விட்டவே எனக்கு அனுப்பு, நான் எனக்கு தெரிஞ்ச கம்பெனிக்கெலாம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா தான் ஒரு அலர்ட் வருது. என்ன அலர்ட் பார்த்தீங்கன்னா எர்த்குவாக் அலர்ட்.
எல்லாரும் ஃபோன்லேயும் அந்த அலர்ட் வந்து அந்த இடத்துக்கிட்ட வருது அந்த ஃபோனில். ஆமாம், இது பெரிய இன்னொரு எர்த்துக்காக, இதை விட நம்மளுடைய லைஃப் தாண்டா எர்த்குவாக்கில் போயிட்டுருக்கு, இதை விட பெரிய டிசாஸ்டர் தான் நம்ம லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட சொல்கிறாரு. ஆமாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு நினச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டான சுச்சுவேஷன் எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கோமாடான்னு. அடுத்த நெக்ஸ்ட் கட் பண்ணால் நம்ம ஹீரோ வீட்டில் பாத்திரம் அலசிட்டு இருக்காரு. அங்கே ஒரு அப்பாவும் அம்மாவும் உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. நம்ம அம்மா நோட்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க. நம்ம அப்பாவுக்கு டிவி பார்க்கணுங்கிற ஆசை, ஆனால் அம்மா விட மாட்றாங்க. என்னடா பண்ணுறதுன்னு பார்க்குறாரு. டைம் வேறு ஆயிடுச்சு, அவரோட ஷோ வந்துருச்சு. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த சின்ன பிள்ளைங்க ரிமோட்டை திருடுற மாதிரி அம்மா கிட்டே இருந்து ரிமோட்டை நைஸாக போய் எடுக்க போகிறாரு. பட் அம்மா யார் கண்டுபிடிச்சிட்டாங்க, அப்பாட்ட இருந்து ரிமோட்டை வாங்கிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்கிறீங்களா? ரெண்டு பேரும் பயங்கரமாக சத்தம் போட்டு ரிமோட்டுக்காக சண்டை போட்டுட்ருக்காங்க. நம்ம அப்பா ரிமோட்டை வாங்கி எப்படியோ டிவியை மாற்றிட்டாரு. அப்புறம் தான் ஒரு பொண்ணு வராங்க. இதான் நம்ம ஹீரோவோட சிஸ்டர். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏம்மா இப்படி சத்தம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் கூட வெளில தான் சவுண்டு வருதுன்னு நினச்சி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் உடனே அம்மா கேட்குறாங்க, கிட்ஸுக்கெலாம் சமைச்சு கொடுத்துட்டேன். ஆ, அவங்களுக்கு கறி சமைச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு நம்ம சிஸ்டர் சொன்னோன்னே, என்ன அவங்க இந்தியன் சில்ட்ரனா, அவங்களுக்கு போய் கறியெலாம் சமைச்சு கொடுக்குற, அவங்களுக்கு வேறு ஏதாவது சமைச்சு கொடுக்கலாம், உனக்கு சமைக்க அலுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லி இதே கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம சிஸ்டர் என்ன பண்ணுறா, நெக்ஸ்ட்டு ஹீரோட ரூமுக்கு போய் அங்கே போய் க கிளாத் இருக்க பெட் பாக்ஸை திறந்து, என்னடா இது எப்போ பார்த்தாலும் நாறிக்கிட்டே இருக்குது, இதை வாஷ் பண்ணுறியா இல்லையா, எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது, இதை போட்டுட்டு நீ எப்படி வெளியில் வருவ, உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை போய் பார்க்குறான். அப்போ அவன் தலைமுடி காடு கணக்கில் வளர்ந்து கிடக்கு. இதை பார்த்துட்டு, ஏன்டா இப்படி தலைமுடியை வளர்த்து வச்சுருக்க, உன் டயத்தை எல்லாத்துலேயும் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க, ஒரு முடியை கூட வெட்ட மாட்டியா, உன்கிட்ட பைசா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டர் வந்து பணம் கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோக்கு உடனே டென்ஷன் ஆகி அந்த பணத்தை வாங்கி அப்படியே கசக்கி தூக்கி எறிஞ்சிடறாரு. என்ன நீ எதுக்கு ஏன் பணம் கொடுக்குற, நான் என்ன பிச்சைக்காரனா, உன் வேலையை நீ என்னமோ அதை பாரு, நாளைக்கு நான் முடியை வெட்டிக்கிறேன், எனக்கு வெட்ட தெரியும், நீ வெக்கர்னு நினச்சின்னா பரவாயில்ல, நீ முதல்ல இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. ரெண்டு பேரும் உடனே அப்புறம் அடிச்சுக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க. ஆமாம், அறியல அக்கா தம்பினா எப்படி அடிச்சுப்பாங்கன்னு அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. நம்ம சிஸ்டர், உனக்கு போய் நல்லது சொல்ல நினச்சேன் பாரு, ஏன்டா இப்படி பண்ணுற, நம்ம அம்மாவோட செவன்டீத் பர்த்டே, இதுக்கு நீ எப்படி ஒரு சன்னாக கிளம்பி வரணும், நீ என்னென்னா இப்படி எதையுமே துவைக்காமல் வச்சுருக்க, முடியை வெட்டாமல் வச்சுருக்க, நீ என்னடா பையன் இப்படிலாம் வந்தீன்னா ஏன் யார் உன்னை மதிப்பா, நீ வந்து எப்படி சொல்கிறது, இது இல்லாமல் இருக்க மாட்டியான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொருளை பார்க்குறாங்க. அப்போ தான் பார்த்தா நம்ம கிளைம்பர் மேன் வந்து அந்த பையன் சொன்னான்ல அந்த பார்க்கில் அந்த கிளைம்பிங்கான திங்ஸ்லாம் அவர் வச்சுருக்காரு. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த அக்கா, இதெல்லாம் தேவையில்லாத திங்ஸ் எங்கேயாவது தூக்கி போடுறா அப்படின்னா நம்ம ஹீரோக்கு இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த அக்காவை வந்து டோர் திறந்து வெளில தள்ளுறாரு. நம்ம ஹீரோ இந்த இடத்துல ஒரு ஃபைவ் இயர்ஸ் எகோ பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாரு, இவர் எப்படி வந்து கிளைம்பிங் பண்ணிகிட்டு இருந்தாருன்னு. இங்கே ஒரு அகாடமியில் வந்து கிளைம்பிங் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
ஹீரோ அங்கே ஏறிட்டு இருக்க சைடில் ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணும் மேலே ஏறிட்டு இருக்கா. என்னடா இவ நம்மளை விட மேலே ஏறிட்டா, இவளை விட இப்போ நம்ம வேகமாக ஏறணும்னு சொல்லிட்டு இவர் ஒரே ஜம்ப் பண்ணலான்னு ஏறுறாரு. ஆனால் விழுந்துட்டார். நம்ம ஹீரோ ஃப்ளா ப்ரெசண்ட்டுக்கு வந்துட்டார். அப்போ அவர் வந்து கண்ணாடி முன்னாடி ரெடி ஆகிட்டுருக்காரு. அவருடைய ஹேரை வந்து அழகாக ஷைனிங் பண்ணி நல்லா சீவிட்டுருக்காரு. அந்த நேரம்னு பார்த்து நம்ம ஹீரோட தலையை கச்சமுச்ச கச்சமுச்சன்னு களைச்சி விட்டுட்டாங்க. நம்ம ஹீரோக்கு செம்ம டென்ஷன் ஆகிட்டு, டேய் பையா இப்போ தாண்டா சூப்பராக இருக்க, கேமராக்கு ஒரு போஸ்ட் கொடு அப்படின்னு சொன்ன. அப்புறம் பார்த்தா காரில் போயிட்டுருக்காங்க. ஏன்டா இவ்வளோ தூரம் வச்சிங்க, இவ்வளோ தூரத்தில் எப்படி போக முடியும், கெஸ்ட்டெல்லாம் வந்திருப்பாங்க, நம்ம போய் கெஸ்ட்டை இன்வைட் பண்ணுறதா அவங்க வந்து நம்மளை இன்வைட் பண்ணுறது என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே நம்ம அம்மா சொல்கிறாங்க, நான் உங்கள் டையெல்லாம் சரி பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பாவோட டையெல்லாம் சரி பண்ணி அவரை கூல் பண்ணுறாங்களாம் அந்த இடத்துல. அடுத்து பார்ட்டி நடக்கிற ஹாலில் அங்கே இருக்கிற குட்டீஸ்லாம் அங்கே இருக்கிற டெக்கரேஷன்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தவங்க வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்க ஓடுறாங்க. இதுங்க தான் நம்மளோட ஹீரோவோட சிஸ்டர்ஸ் போல், அவங்களோட டாட்டர்ஸ் அவங்க. என்னப்பா இன்னமும் அவங்க காணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்துட்டாங்க. உடனே எல்லாரும் அவங்கள போய் இன்வைட் பண்ணுறாங்க. வாங்கம்மா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தானே மெயின் கேரக்டர், நீங்களே இப்படி லேட்டாக வந்தால் என்ன அப்படி அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னப்பா நான் லேட் பண்ணல, ஆமாம் நான் தான் லேட் பண்ணேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அந்த இடத்துல. சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்புறம் அமைதியாயிட்டாங்க அந்த இடத்துல. பரவாயில்ல அப்படின்னு. அதுக்குள்ளே நம்ம அம்மாவை ஒருத்தவங்க வந்து அழைச்சிட்டு போய், இந்தாங்க உங்களுக்கு என் ஹஸ்பண்டோட கிஃப்ட், அவரால் வர முடியல, அதனால் நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. சரி எனக்கு தெரியும், பரவாயில்ல உங்கள் ஹஸ்பண்ட் கிரேட் தான், பரவாயில்ல நிறைய திங்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நம்ம ஹீரோ அவரோட ஃப்ரெண்டுகிட்ட போய் பேசிகிட்டு இருக்காரு. கவலைப்படாத உனக்கு வேலையெல்லாம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அங்கே இருக்கவங்க இன்வைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லோரும் வந்திருப்பாங்கல்ல, அவங்கள இன்வைட் பண்ணிகிட்ருக்காங்க எல்லோரும். பார்க்கில் பார்த்தானா ஒரு பையனை ஜிஹோவா, அவனை சாப்பிட இங்கே வான்னு கூப்பிட்றாரு. பட் அந்த கே பையன் நம்ம ஹீரோ கிட்ட வரல, ஏன்னு நமக்கு இன்னும் தெரியல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா. அவள் கேட்குறா, நீ எப்போ எல்லா நேரமும் என்ன மேன் பண்ணிகிட்ருப்ப அப்படின்னு. நான் ச தூங்குவேன் சாப்பிடுவேன் என்ன பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு இதெல்லாம் போர் அடிக்கலையா அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நம்ம குரூப் ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலியெல்லாம் நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு இந்த ஃபேமிலியை பார்த்தோன்னே பொறாமையாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே கேக் கட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அங்கேருந்து ஒரு பொண்ணு ஒடியாடுறா. அவள் வந்து நின்றுட்டு இப்போ கேண்டில் அவங்க வந்து ஏற்ற போகிறாங்க. நம்ம நம்ம ஃபங்க்ஷன் அம்மாவோட செவன்டீத் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு போய் கேண்டிலை ஏற்றுறதுக்கு போவாள். அப்போ நம்ம ஹீரோவை சடனாக பார்த்துட்றா. நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணை பார்த்துட்றாங்க. இந்த இந்த பொண்ணு தான் படத்தோட ஹீரோயின். இவங்க யாருன்னு நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.